ஒன்றும் இல்லை, நிறைய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்தா நம்ம புத ஆதித்ய யோகம்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த புதனும் சூரியனும், சூரியனுக்கு ஆதிங்கிற இன்னொரு பேர் உண்டு. அப்போ அந்த சூரியனும் புதனும் சேரும்போது புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது அது கல்வி கேள்விகளில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறதான் இதனுடைய தன்மையாக இருக்கும். ஆனால் இதுவே சில லக்னம் போகும்போது, உதாரணத்திற்கு மேஷ லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய, இப்போ உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒருத்தருக்கு லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகத்திற்கு அந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் கால அளவில் சூரியனும் புதனும் சேரவே கூடாது. அவங்க ஜாதகத்தில் சூரியன் புதன் சேர்ந்துருக்கு, அதுவும் எந்த பாவத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, 2ல் இருக்கா, 2ல் இருந்தால் வருமானம் பூரா அவங்களுக்கு இழப்புகளாக மாறிடும். 4ல் இருக்கா வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அந்த ஒரு வருஷத்துல வீட்டை காலி பண்ணி விட்டுடும். 10ல் இருந்தால் தொழிலை இல்லாமல் பண்ணிடும். 9ல் இருக்கா பாக்கியத்தை கெடுத்துடும். இதே 7ல் இருந்தால் மனைவியை பிரிச்சு விட்டுரும். இப்படி இந்த ஒரு வருஷ குறுகிய காலத்துக்குள்ளேயே அது மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம்.